ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே நிவின் வந்து குமரன்கிட்ட சொல்லனா நான் கிளம்புறேண்ணா அன்னும் போது சரிடா பத்திரம்னும் போது இங்கே வந்து கங்கா வந்து அப்பா ஒரு சிடு மூஞ்சிங்க. அப்பா கங்கா வந்து நம்ம நிவின் கிட்ட வந்து அப்படியே thanks பண்ணும்போது, ஏன் நீங்கள் எனக்கு thanks பண்ணுறீங்க, அதில் போய் என்ன இருக்குது, என் அண்ணன் கடையை போய் நான் பண்ண மாட்டேன்னா, நாங்கள் ரொம்ப பயந்ததே என்ன தெரியுமா, உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ண போகிறீங்கன்ட்டு தான் குமரண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணான். ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த இடத்துலையும் குமரனோட மனசை ஹர்ட் பண்ணாத மாதிரி நடந்துக்கினீங்க, எனக்கு அதே ரொம்ப சந்தோஷன்ட்டு நம்ம நிவின் வந்து அப்படியே கங்கா கிட்ட பேசும்போது, இல்லை எங்களுக்கு யாரும் இல்லாத சூழ்நிலையில் வந்து நீங்கள் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தீங்க, இந்த இடத்த யாருமே நிரப்ப முடியாது, உங்களை நாங்கள் எப்போவுமே மறக்க மாட்டோன்னும் போது, இல்லை இதில் ஒரு விதத்தில் வந்து நானும் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் தான், என்னோடய மாமான்னு சொல்லவே எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் வந்து பசுபதி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நான் தான் உங்கள் குடும்பத்துக்கிட்டேயே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுன்ட்டு அப்படியே பெருந்தன்மையாக பேசுகிறாரு நம்ம நிவின் மாப்பிள்ளை. லைக் பண்ணுங்க.